அடுத்த பனிரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், லௌலா இஸ் சமிஅ்துமூஹு வன்னல் முஃமினூன வல் முஃமினாத்தி வல் முஃமினாத்து பிஅன்ஃபுஸிஹிம் கைரன் வகாலு ஹாதா இஃப்கும் முபீன். அவர்கள் இதை கேட்டிருந்தால் மூமினான ஆண்களும் பெண்களும் தங்களை பற்றி நல்லதையே நினைத்திருப்பார்கள். வகாலு ஹாதா இஃப்கும் முபீன், இது ஒரு அவதூறு, தெளிவான அவதூறு என்றும் சொல்லியிருப்பார்கள். லௌலா இது சமிஅ்துமூஹு, அதை கேட்காமல் இருந்திருந்தால், இந்த செய்தியை கேட்காமல் இருந்திருந்தால் மூமின்கள் அவர்களுக்குள் நல்லதையே நினைத்திருப்பார்கள். இந்த இந்த செய்தி அவதூறு என்ற முடிவு வந்திருக்கும். இப்ப இதை கேட்க அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் பரப்புகிற போது கேட்டதனால் தானே இவ்வளவு நிலை, இதை கேட்காமல் இருந்திருக்க வேண்டும். அதனாலதான் உலமாக்கள் என்ன சொல்லுவாங்க என்றால், புறம் பேசுவது ஹராம், புறத்தை கேட்பதும் ஹராம். நமீமத் கோல் மூட்டுவது ஹராம், கோலை கேட்பதும் ஹராம். இப்ப நம்மிடத்தில் ஒருவன் ஒருவரை பற்றி ஒரு அவதூறை கொண்டு வருகிறான் என்றால் சலாம் சொல்லிவிட்டு ஒதுங்கிவிட வேண்டும். ஆனா இன்றைக்கு நம்முடைய ஸ்டைல் என்ன? நம்ம முஸ்லிம்களை பாதுகாக்கக்கூடிய நிலை நம்மிடம் கிடையாது. நமக்கு சந்தோஷம், யாராக இருந்தாலும் சரி, அவன் நமக்கு பிடித்தவனாக இருந்தாலும் சரி, பிடிக்காதவனாக இருந்தாலும் சரி, இப்படியான செய்திகள் ஸ்பெஷலாக இந்த அவதூறோடு சம்பந்தப்படக்கூடிய செய்திகள் என்னது, விபச்சாரம் செய்தார், அல்லது ஒரு பெண்ணோடு தொடர்பு வைத்திருந்தார், டெலிபோன் பண்ணினார், அப்படி பேசினார், இப்படி பேசினார், அல்லது லஞ்சம் வாங்கினார், மோசடி செய்தார், பொருளாதாரத்தில் மோசடி செய்தார், இப்படியான செய்திகள் வரும்போது இன்ட்ரெஸ்டாக கேட்டுக்கிறீர்கள். அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், லௌலா இது சமிஅத்துமு, கேட்காமல் இருந்திருந்தால். உண்மையிலே மூமின்கள் இப்படியான செய்திகளை கேட்க விரும்பக்கூடாது. நம்ம கேட்கிறோம் என்று சொன்னால் காரணம் நம்முடைய உள்ளத்தில் நோய் இருக்கிறது. உண்மையிலே ஒரு முஃமின் அடுத்த முஃமினுக்கு பாதுகாப்பு, கொள்கை அடிப்படையில், உறவு என்பதை விட கொள்கை உறவின் அடிப்படையில் பாதுகாப்பு. எந்த ஒரு இடத்திலும் ஒரு முஃமின் தன்னுடைய சகோதரனை பாதுகாக்கக்கூடியவனாகவே இருப்பான். உதாரணமாக தபூக் யுத்தத்திற்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று அந்த தபூக் என்ற இடத்திலே சஹாபாக்கள் உட்கார வச்சு எழுந்து நிற்கிறார்கள் நசியத் பண்ணுவதற்காக. ஒரு முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் அதில் கலந்து கொண்டாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்று இப்படி பார்த்து விட்டு கேட்கிறார்கள், கஅப் இப்னு மாலிக் எங்கே என்று கேட்டார் ரலியல்லாஹு அன்ஹு. கஅப் இப்னு மாலிக் எங்கே என்று கேட்டதும் ஒருவர் எழுந்து சொல்கிறார், அவருக்கு உலக ஆசை பிடித்து விட்டது. அது நீண்ட வரலாறு, இந்த இடத்துக்கு தேவையானதை மாத்திரம் சொல்லுகிறேன். அவருக்கு உலக ஆசை பிடித்து விட்டது என்று சொல்கிறார். உடனே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து என்று சொன்னார்கள், பிஸமா குல்த். அனஸ் அல்லது முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, பிஸமா குல்த், நீ என்ன பேசுகிறாய்? கஅப் ரஜுலுன் யுஹிப்புல்லாஹ வ ரசூலஹு, கஅப் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர் என்று உடனே டிஃபெண்ட் பண்ணுகிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான மனிதர்களைத்தான் உருவாக்க விரும்பினார்கள். இஸ்லாம் அதைத்தான் விரும்புகிறது. நம்ம என்ன என்றால் மாஷா அல்லாஹ் ஒரு சின்ன பாயிண்டோட வந்தா போதும் ஒருவர், அதை அவர் டெவலப் பண்றதுக்கு எல்லா சப்போர்ட்டும் கொடுப்போம். அப்படியா சொல்லுங்க, போதாததுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அதை ரெக்கார்ட் வேற பண்ணுவாங்க. உட்கார்ந்து எல்லார கையிலையும் போன் இருக்கு, வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண முடியும், வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியும். என்ன நாளைக்கு ஃபேஸ்புக்கில் போடுறதுக்கு தேவைப்படும், அல்லது ஒரு இன்னும் ஒரு பிரச்சனை வரும்போது அது தேவைப்படும். எல்லாமே அந்த ஒரு நோக்கத்தோடு தான். இந்த அடுத்த சகோதரர்களை இழிவுபடுத்த வேண்டும், மானபங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக இது தேவைப்படும் என்ற ஒரு முன் ஏற்பாட்டோடு தான் இன்றைக்கு முழு அசைவும் உலகத்திலே அமைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்றால், இப்படி வந்தா கேட்காது. தப்சீர் ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், இந்த வசனம் இறங்கியது அபு அய்யூப், உம்மு அய்யூப் அல் அன்சாரி ரஹிம ரலியல்லாஹு அன்ஹுமாவுடைய விஷயத்தில் இல்லை. அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அவர்களும் உம்மு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் வீட்டில் இருக்கும்போது உம்மு அய்யூப் கேட்கிறாங்க, மனைவி கேட்கிறாங்க கணவன்கிட்ட, இதை பற்றி என்ன சொல்றீங்க? எதை ஆயிஷா நாயுடைய இந்த பிரச்சனையை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று மனைவி கணவனிடம் கேட்கிறார். அதற்கு அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், இப்படி ஒரு செய்தி உன்னை பற்றி பரப்பப்பட்டிருந்தால் உன்னுடைய நிலைமை எப்படி இருக்கும்? நீ உண்மையிலே இப்படி ஒரு செயலில் ஈடுபட்டிருப்பாயா என்று கேட்டார். உன்னை பற்றி இப்படி ஒரு செய்தி பரப்பப்பட்ட உன்னுடைய நிலைமை எப்படி இருக்கும்? உண்மையிலே நீ இப்படி ஒரு அசிங்கமான காரியத்தில் நீ ஈடுபட்டிருப்பாயா என்று கேட்டார். உம்மு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, கடைசி வரைக்கும் அப்படி நான் பண்ணியிருக்கோம், சாரி கணவனை பார்த்து சொல்லுறாங்க, நான் இப்படி கடைசி வரையும் பண்ணியிருக்கவே மாட்டேன் என்றார். உடனே அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய நிலைமை எப்படி என்றால் உன்னை விட எவ்வளவு சிறந்தவர் ஆயிஷா, அவர்கள் பண்ணியிருப்பார்களா என்று சொன்னார்கள். இதுதான் முஸ்லிம் உம்மத்தில் இருக்க வேண்டிய நிலை. இந்த பக்குவத்தை கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளை நம்மிடம் உருவாக்குவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். தாவா என்பது இதுதான். வெறுமனே மேடையில் நின்று தொண்டை கிளிய கத்துவதல்ல, பத்திரிகையில் எழுதி எழுதல்ல, தாவாவில் ஈடுபடுகிறேன் என்று வீடு நிறைய சீடி அடுக்கி வைப்பதல்ல, தஅவாவினுடைய நோக்கம் நல்ல மனிதர்களை உருவாக்குவது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், எல்லா நபிமார்களும் சொன்ன செய்தி, இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது, என்னால் முடியுமானவரை நான் சீர்திருத்தத்தையே விரும்புகிறேன். வமா தௌஃபீக் இல்லா பில்லாஹ், அதற்கு தௌஃபீக் செய்வது அல்லாஹ். ஆனால் தாய் என்கிற வகையில் என்னுடைய ஆசை எதுவாக இருக்க வேண்டும்? என்னுடைய பயானுக்கு இன்றைக்கு தொழுகையை பற்றி பேசுகிறேன் என்றால் என்னுடைய வகுப்பு அல்லது என்னுடைய பயான், என்னுடைய ஹுத்பாவுக்கு வரக்கூடிய மக்கள் எல்லோரும் தொழ வேண்டும் என்ற ஆசையும் கவலையும் பேசுகிற எனக்கு இருக்க வேண்டும். அந்த பிரார்த்தனையோடு தான் அந்த பயானை, அந்த வகுப்பை, அந்த கிளாஸை நான் எடுக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு வந்திருக்கிறவர்கள் மாஷா அல்லாஹ் இவர் ஒரு சிறந்த பேச்சாளர், நல்ல முறையிலே பேசுகிறார் என்று மக்களிடத்தில் பேரெடுக்க வேண்டும் என்ற நோக்கம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மறுமையில் ஆபத்து. தாயிகள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அது மேடை பேச்சாளர்களாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட ரீதியிலே சந்தித்து தாவா செய்கிறவர்களாக இருந்தாலும் சரி.